வணக்கம். ஸோ என்னடா சுசித்ரா பூஜை ரூம்லேருந்து விளக்கேற்றிலாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? மாசி மகம் வந்து திருகோஷ்டியூரில் நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து விளக்கேற்றிட்டுருக்கேன். அவங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய வந்து நான் அந்த வீடியோ போட போகும்போது எனக்கு பழைய வீடியோஸ்லேருந்துமே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, எப்படிக்கா போய் விளக்கு எடுக்கணும், நான் பண்ண விளக்கை எப்படி போய் கரைக்கணும், நான் அந்த ஊரில் இருக்கேன், இல்லை யாராவது போய் எடுக்கலாமான்னு நிறையா அப்படி அப்படியே டவுட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை ஒரு குட்டியாக ஷார்ட்டாக நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். போன வருஷம் எடுத்துகிட்டு வந்த விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சிடணும். இந்த பாக்ஸோடு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து ரெகுலராக பூஜை பண்ண போகும்போது இந்த மாதிரி பூ ஏதாவது வச்சுட்டு அதை சாமி கும்பிட்டுட்டே தான் வரணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து போயிடுவோம். முதல் வருஷம் நான் இன்னைக்கு தான் அந்த தடவை போய் விளக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேருந்து விளக்கு எடுத்துகிட்டு போங்க. ஒரு அஞ்சு ஏழு இந்த மாதிரி பதினொன்று இந்த மாதிரி ஒரு கணக்குக்கு நீங்கள் விளக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்களோட விளக்க போடணும். முதல் வருஷம் போட்டிங்கன்னா பக்கத்தில் நிறைவேறி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கணும் யார்கிட்டயோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து சில பேர் வே விளக்கு வந்து போட்டுட்ருப்பாங்க எக்ஸ்ட்ரா விளக்கெல்லாம். ஸோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு காயின் ஏதாவது உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாய் காயின் வந்து அவங்கக்கிட்ட ரெண்டு விளக்கு கேட்கணும். ரெண்டு விளக்கு கேட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைவேறிடுச்சுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த விளக்குல காயினை போட்டுடணும். அந்த விளக்கு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போகிற மஞ்சள் துணியில் அந்த ரெண்டு விளக்கையும் மூடி கட்டி அந்த மஞ்சள் துணியில் கட்டி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடணும். நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டுறீங்களோ அந்த காயினை போட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரணுங்க. இந்த வருஷம் வந்து நம்ம வேண்டிட்டு வந்தது நிறைவேறிடுச்சுன்னா இந்த விளக்கை நீங்கள் பூஜை அறையிலேருந்து எடுத்துட்டு மாசி மகம் அன்னைக்கு என்னைக்கு நம்ம விளக்கு போடுறோமோ அன்னைக்கு காலையிலேருந்து நைட்லேருந்து போவாங்க. உங்களுக்கு எப்படி டைமிங்கோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு அதில் புது விளக்கு சேர்த்து போடணும். இப்போ பதினொன்னா இருக்கலாம், ஏழு அஞ்சுலேருந்து கூட நீங்கள் போடலாம். அஞ்சு ஏழு பதினொன்று ஒத்த படையில் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் போட்டுக்கலாம். அந்த விளக்கை ஊற்றி போட போகும்போது இந்த ரெண்டு விளக்கையுமே நீங்கள் அதில் போடணும், சேர்த்து போடணும்.
உங்களுக்கு நிறைவேறிடுச்சுலக்கா?
ஆ, நிறைவேறிச்சுப்பா.
ஆ, என்ன போட்டீங்க, என்ன நினைச்சீங்க?
குழந்த குழந்த பிறந்த குழந்த கொடுத்து கொடுத்தது கல்யாணம், வீடு கட்டி
ஆ, எத்தனை விளக்கு அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து போட்டீங்களோ?
சேர்த்து ஐம்பத்தோரு விளக்கு.
ஐம்பத்தோரு விளக்கு. ஓகே.
போட்டுட்டு இருக்க போகும்போது அவங்க யாராவது வந்து உங்ககிட்ட கேட்பாங்க நிறைவேறிச்சுன்னா அவங்களுமே உங்ககிட்ட இருந்து ரெண்டு விளக்கு எடுத்துப்பாங்க. அதை எடுத்துட்டு நீங்கள் புது விளக்கு அடுத்த வருஷத்துக்கும் எடுத்துகிட்டு வரணும்னா இதே மாதிரி பக்கத்தில் யார்கிட்டயாவது கேட்கணும், கேட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஸோ நிறைவேறினதுக்கு நீங்கள் போய் விளக்கு போடுறது இவ்வளோதாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நாங்களுமே அங்கே கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைவேறலை, சுசித்ரா நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், பட் அது நிறைவேறலை, அதுக்கு என்ன பண்ணணும், இது என்ன பண்ணுறது, விளக்கு அப்படியே வச்சுட்டு இருக்கணுமா அப்படிங்கிறது இல்லை. அதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். இந்த விளக்கை நீங்கள் அடுத்த வருஷம் எடுத்துகிட்டு போய் அந்த பாக்ஸை பிரிச்சுட்டு அதில் நீங்கள் வந்து இதை சேர்த்து விளக்கு போடக்கூடாது. அந்த மஞ்சள் துணியை பிரிக்கவே கூடாது. அந்த மஞ்சள் துணியோட நீங்கள் வந்து அந்த தெப்பத்துக்குள்ளே போட்டுறணும். அந்த டப்பாவோட தெப்பத்தில் போடாதீங்கங்க. தெப்பத்தையும் நீங்கள் கெடுக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவோட டப்பாவோட நிறைய பேர் தூக்கி போடுறாங்க. கொஞ்சமாவது நம்மளாவது க்ளீனாக வச்சுக்கலாம். நீங்கள் போட வேண்டியது வந்து உங்களோட விளக்கும் அந்த துணியும் மட்டும்தான். ஏன்னா கட்டி எடுத்துகிட்டு வரோம், உங்களோட ஏன்னா இதை வந்து நிறைவேற வரைக்கும், நீங்கள் என்ன நினச்சிட்டு வந்தீங்களோ வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் தான் அதை பிரிக்காமல் இருக்கணும். நம்மளுக்கு வேண்டுதலே நிறைவே ஏறலை, அதனால அந்த விளக்கை வந்து நம்ம பிரிக்கக்கூடாது. அந்த மஞ்சள் துணியை அந்த மஞ்சள் துணி கட்டினதோட நீங்கள் வந்து அந்த தெப்பத்துக்குள்ளே போட்டுற வேண்டியது. இந்த வருஷம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். மறுபடியும் நான் சொன்ன அதே டீட்டெயில் தான். புதுசாக யார்கிட்டையாவது போய் ரெண்டு ரெண்டு விளக்கை இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ண வேண்டியதுதாங்க. ஸோ இந்த வருஷமும் நான் போய் விளக்கெடுக்கலாம் தான் இருக்கேன். இந்த வருஷம் எனக்கு நிறைவேறிச்சா நிறைவேறலையாங்கிறது நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's பாஃபம் சுசித்ரா. நன்றி, வணக்கம்.